போராட்டம். அந்த போராட்டத்தை என்ன செய்ய, எல்லாத்துலயும் துணிஞ்சு நில்லு. போராட்டம் வந்துருச்சா துணிஞ்சு நில்லு. அந்த போராட்டத்துல இருந்து உனக்கு என்ன செய்ய ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நேரம் கருதி நான் வேகமா சொல்லிடுறேன். அடுத்தது, வாழ்க்கை ஒரு கடமை. உனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற கடமை ஃபர்லு, அதை நிறைவேற்று. அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமை இருக்கு, உன்னுடைய உறவுகளுக்கு உன் பெற்றோர்களுக்கு செலுத்த வேண்டிய கடமை இருக்கு, கடமை இருக்கு, உன் மனைவி மக்களுக்கு செலுத்த வேண்டிய கடமை இருக்கு. மனைவி மக்களுங்க ஆம்பளை மட்டுமே நாங்கள் போயிடுவோம்னு சொல்லிடாதீங்க. நம்மளுக்கு அந்த கடமை இருக்குல்ல, நம்மளுக்கு கணவர் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு இல்லையா? அப்ப இதை எந்த கடமையெல்லாம் நிறைவேற்றணும் நீ நிறைவேற்றினாதான் அல்லாஹ்வுடைய இடத்துல நீ சிறந்த அடியானாக மாற முடியுங்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க, உலகம் ஒரு விளையாட்டுப்பா. உலகத்துல உலகங்கிறது ஒரு பெரிய மைதானம், அதுல விளையாட்டு தான் நடக்கும். எந்த ஒரு விளை இப்ப வந்து ஒண்ணும் வேணாம், கிரிக்கெட் நடக்குதுன்னு பாருங்களேன், பதினோரு பேர் தான் விளையாடுவாங்க. பாக்குறவங்க வேலை வெட்டியெல்லாம் போட்டுட்டு அங்கே பால் உதைக்கிறதுக்கு முந்தி இங்கே வீட்டுல இருக்கிற பாத்திரம் உருளும் ஒரு சில இடங்கள்ல இருக்கா இல்லையா? அப்ப இது உலகம் ஒரு விளையாட்டு மைதானம் தானே. எத்தனை வகையான விளையாட்டுகள் இப்ப எல்லாம் முடிஞ்சு போன்ல வந்துருச்சு. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அடுத்து.